அண்மை செய்தி, நெல்லையில் மீண்டும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை அருகே கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த கழிவுகள் எந்த பகுதியிலிருந்து வந்து கொட்டப்பட்டது என்ற விவரங்கள் தெரிந்ததா? இதனை அகற்ற தற்போது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
நெல்லை மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் ஏற்கனவே கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட சம்பவம் வந்து ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில தற்போது மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை அமைந்திருக்கக்கூடிய பாளையங்கோட்டை ராஜகோபாலபுரம் அருகே உள்ள அந்த வன காட்டுப்பகுதியில், அதாவது பைபாஸை ஒட்டியுள்ள அந்த காட்டுப்பகுதியில தற்போது அதிக அளவிலான அந்த மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. இதுல வந்து காலாவதியான மாத்திரைகள், டானிக்குகள் உள்ளிட்டவை அதிக அளவில் காணப்படுகிறது. மருத்துவ கழிவுகள் அந்த பகுதியில் கொட்டப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவமும் அதில் நடந்திருக்கிறது. ஆங்காங்கே வந்து எரிந்த நிலையிலும் அங்கு குப்பைகள் இருக்க இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதி மக்கள் இதை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மருத்துவ கழிவுகள் கொட்டிவிட்டவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், ஏற்கனவே அவர்கள் மீது குற்றத்தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்ட நிலையிலும் தற்போது இந்த கழிவுகள் அங்கங்கே கொட்டப்பட்டிருப்பதால் வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கழிவுகள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, கொட்டப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.